தற்பொழுது வெளியாகியிருக்கும் அண்மைச் செய்தி, பாகிஸ்தான் மற்றும் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் தீவிரவாதிகளுக்கு எதிரான இந்திய படையின் தாக்குதல் வெற்றி என்று தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பாகிஸ்தான் மற்றும் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் தீவிரவாதிகளுக்கு எதிரான இந்திய படையின் தாக்குதல் வெற்றி அடைந்துள்ளதாக ராணுவ தளபதி தெரிவித்திருக்கிறார். தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக பாகிஸ்தான் ராணுவம் அத்துமீறி தாக்குதல் நடத்தியது. இந்தியா அதற்கு பதிலடி கொடுத்து வெற்றி பெற்றுள்ளதாக ராணுவ தளபதி தெரிவித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ஆண்டன் இணைகிறார். ஆண்டன், இது குறித்தான விவரங்களை வழங்கலாம்.
ஆ வணக்கம் மாலதி. அதான் நேற்று நேற்று பத்திரிகையாளர்கள் சந்தித்திருந்தார்கள். இந்த முப்படை தளபதிகளும் சந்தித்து operation sindoor நடவடிக்கையானது எப்படி செயல்படுத்தப்பட்டது என்பது தொடர்பாக அவர்கள் விளக்கம் அளித்திருந்தார்கள். அதே அது இன்றைய தினமும் சற்று சற்று நேரத்திற்கு முன்பாக அவர்கள் மீண்டும் தொடர்பாக விளக்கம் அளித்திருக்கின்றார்கள். இந்த operation sindoor நடவடிக்கையானது எதற்காக தொடங்கப்பட்டது, எப்படி அது சாத்தியமானது என்பது தொடர்பாக முழுமையான விவரங்களை அவர்கள் தொடர்ந்து கொடுத்திருக்கின்றார்கள். ஸோ அதில் அவர்கள் கூறியிருப்பது என்னவென்றால், பயங்கரவாதிகளுக்காக பாகிஸ்தான் இராணுவம் தலையிட தலையிட தேர்ந்தெடுத்தது அது ஒரு பரிதாபகரமான விஷயம் என்று இந்திய முப்படை அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். பயங்கரவாதிகளுக்காக பாகிஸ்தான் ராணுவம் தலையிட தேர்ந்தது பரிதாபம் என்றும், அதனால் தான் நாங்கள் வந்து பதிலடி கொடுக்க முடிவு செய்தோம் என்று இந்திய இந்திய முப்படை வீரர்கள் தற்பொழுது தெரிவித்திருக்கின்றார்கள். நமது இந்திய நாட்டினுடைய போரானது காலத்தின் சோதனைகளை தாங்கி அவற்றை எதிர்கொள்ள தொடங்கி தொடங்கியுள்ளன. மற்றொரு சிறப்பு அம்சம் என்னவென்றால், இந்திய உள்நாட்டு வான் பாதுகாப்பு அமைப்பான ஆகாஷ் அமைப்பின் அற்புதமான செயல்திறனும் இந்த அதற்கு ஒரு வெற்றிகரமாக அமைந்ததற்கு ஒரு காரணம் என்று அவர் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். கடந்த தசாப்தத்தில் இந்திய அரசாங்கத்தினுடைய பட்ஜெட் மற்றும் கொள்கை ஆதரவு காரணமாக மட்டுமே ஒரு சக்தி வாய்ந்த வான் பாதுகாப்பு சூழலை ஒன்றிணைத்து செயல்படுத்துவது சாத்தியமானது என்று Air Marshal A K Bharati இந்த தற்பொழுது தெரிவித்திருக்கின்றார். ஸோ கடந்த சில ஆண்டுகளில் பயங்கரவாத நடவடிக்கைகளுடைய தன்மை வந்து மாறிவிட்டதாக இந்திய முப்படை அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஏனென்றால் அப்பாவி பொதுமக்கள் வந்து தாக்கப்படுவது தான் தற்பொழுது இந்த பயங்கரவாத நடவடிக்கைகளின் தன்மை மாறி இருப்பதற்கு காரணம் என்று அவர்கள் இந்திய முப்படை அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஸோ இந்த operation sindoor நடவடிக்கையின் பொழுது அரசு மற்றும் அரசு நிர்வாகங்கள் அனைவருமே இந்திய இந்திய முப்படைகளுக்கு துணை இருந்ததாக அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் நூற்றி நாற்பது கோடி இந்தியர்களும் எங்கள் எங்கள் பின் நின்றார்கள், எங்கள் எங்களுக்கு உறுதுணையாக இருந்தார்கள். அதற்காக அவர்களுக்கு நாங்கள் வணக்கம் செலுத்துகிறோம், அவர்களுக்கு சல்யூட் என்று முப்படை அதிகாரிகள் தற்பொழுது மக்களுக்கு, ஒட்டுமொத்த இந்திய நாட்டு மக்களுக்கும் அவர்கள் வணக்கம் செலுத்தியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் பாகிஸ்தானால் பயன்படுத்தப்பட்ட ஏராளமான ட்ரோன்கள் மற்றும் ஆளில்லா போர்வழி போர் வான்வழி வாகனங்கள் வந்து நன்கு பயிற்சி பெற்ற இந்திய வான் பாதுகாப்பு வீரர்களால் முறிய திறம்பட முறியடிக்கப்பட்டதாகவும் தற்பொழுது அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஸோ அதன் மூலமாக இந்தியா இந்த operation sindoor நடவடிக்கையில் தீவிரவாதிகளை அழிக்கும் நடவடிக்கையில் முழுமையாக வெற்றி பெற்றதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். நம்முடைய விமான நிலையங்கள் மற்றும் தளவாடங்களை குறிவைப்பது மிகவும் கடினமானது. பாகிஸ்தான் அதை செய்தது, ஆனால் அது முற்றிலுமாக முறியடிக்கப்பட்டது என்றும் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இந்த சந்திப்பின் பொழுது அவர்கள் வந்து இந்த விராட் கோலி இன்றைய தினம் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியிலிருந்து ஓய்வு பெற்றதையும் சுட்டிக்காட்டினார்கள். அது மட்டுமல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு ஆஸ்திரேலியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையேயான ஆஷஸ் கிரிக்கெட் தொடர் டெஸ்ட் தொடரின் பொழுது இரண்டு ஆஸ்திரேலிய பந்து வீச்சாளர்கள் இங்கிலாந்தினுடைய பேட்டிங் வரிசையை திணறடித்ததையும் இன்று அவர்கள் சுட்டிக்காட்டினார்கள். இதன் மூலம் என்ன சொல்ல முயற்சிக்கிறார்கள் என்றால், அவர்கள் அதாவது நீங்கள் பாகிஸ்தான் எத்தனை அடுக்குகளை தாண்டி வந்தாலும் ஒரு அமைப்பு ஒரு அடுக்கு, அமைப்பின் ஒரு அடுக்கு உங்களை தாக்கும், அதாவது பாகிஸ்தானை தாக்கும் என்பது உறுதி என்பதற்காகத்தான் அந்த கிரிக்கெட் போட்டியில் ஆஸ்திரேலியா பந்து வீச்சாளர்கள் இங்கிலாந்தை திணறடித்ததை அவர்கள் குறிப்பிட்டார்கள். ஸோ இதுபோன்று இந்த operation sindoor நடவடிக்கையானது முழுமையாக தீவிரவாத முகாம்களை தாக்கி அழிப்பதற்காக உருவாக்கப்பட்ட அந்த operation sindoor நடவடிக்கையானது பொதுமக்களுக்கு எந்த விதமான ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாமல் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு செயல்படுத்தப்பட்டுள்ளதாக தற்பொழுது இந்திய முப்படை அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள்.